ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 12 கட்டங்களில் 9வது கட்டம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது 9வது கட்டம் என்று சொல்லக்கூடிய, 9வது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய, 9வது வீடு என்று சொல்லக்கூடிய இந்த 9ஆம் இடம் பாக்கிய ஸ்தானமாக சாஸ்திர ரீதியாக வரையறுக்கப்பட்ட அந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தை கவனிக்கும் பொழுது அந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு எந்தெந்த வயசுல என்னென்ன பாக்கியம் கிடைக்குது, எந்தெந்த வயசுல எந்தெந்த பாக்கியம் தடைபடுதுங்கிற விஷயத்தை தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஏராளமான பாக்கியம் இருந்துட்டு இருக்கும். சின்ன வயசுல கல்வி கத்துக்கிறது ஒரு பாக்கியம். அதே மாதிரி கல்வி கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அலையாம தேடாம அழுங்காம குலுங்காம உத்தியோகம் கிடைக்கிறது ஒரு பாக்கியம். அந்த மாதிரி உத்தியோகம் கிடைச்சதுக்கு அப்புறம் காலா காலத்துல கல்யாணம் ஆகிறது ஒரு பாக்கியம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் காலா காலத்துல குழந்தை பிறப்புன்னு சொல்லக்கூடிய புத்திர பாக்கியம் கிடைக்கிறது ஒரு பாக்கியம். அந்த புத்திர பாக்கியம் கூட பார்த்தீங்கன்னா தலை நாள்ல ஆண் குழந்தையா அமையிறது அது ஒரு பாக்கியம். அந்த மாதிரி புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, அது பிறக்கக்கூடிய நேரம், ஜனனமாகக்கூடிய நேரம் அல்லது கரு உருவாகக்கூடிய நேரம் யோகமான நேரம் அமைகிறது, அது ஒரு பாக்கியம். அந்த பிறந்த குழந்தைய சிறந்த முறையில் வளர்ப்பதற்குண்டான வருமானம் கிடைக்கிறது ஒரு பாக்கியம். அப்படி வருமானம் கிடைச்சி வளர்ந்த குழந்தை உங்களை அவமானப்படுத்தாம வெகுமானப்படுத்துச்சு அப்படின்னா அது ஒரு பாக்கியம். இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் தீர்க்க ஆயுளோடு திடகாத்திரமான திரேகத்தோடு உலா வரக்கூடிய பாக்கியம் இருந்ததுன்னா அது ஒரு பாக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசி காலத்தில் பணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே பெத்த குழந்தைகள் மூலமாக மனம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஆறுதல் கிடைச்சது அப்படின்னா அது ஒரு பாக்கியம். அதை விட கடைசி காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேரன் பேத்திகளோடு கூடி குழாவக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா, குதூகலமான ஒரு சூழல் அமைஞ்சது அப்படின்னா அது ஒரு பாக்கியம். இந்த மாதிரி சின்ன வயசிலிருந்து நம்ம வயதாக வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இந்தந்த மாதிரியான பாக்கியங்கள் நமக்கு சிந்தாமல் சிதறாமல் கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது உண்மை. அதாவது ஒரு துளி நீர்ல உருவாகி ஒரே ஒரு துளி நெருப்புல அடக்கமாகக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையில முடக்கம் இல்லாத முன்னேற்றம் கிடைக்குமா அல்லது மிகப்பெரிய பாக்கியங்கள் கிடைக்குமாங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த 9ஆம் இடம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த உலகத்துல அம்மா காப்பாத்துனாங்க, அப்பா காப்பாத்துனாங்க, பெத்தவங்க காப்பாத்துனாங்க, மற்றவங்க காப்பாத்துனாங்க, சொந்த பந்தம் காப்பாத்துது அப்படிங்கிறத விட உங்களுக்கு நீங்களே உங்களை வந்து தற்காத்து கொள்ளக்கூடிய, உங்களுக்கு நீங்களே நீங்கள் உயர்ந்து வரக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த பாக்கியம் வந்துட்டு இருக்குது. ஆக பல்வேறு விதமான பிராப்தங்களை பாக்கியமாக கொடுக்கக்கூடிய இந்த இடத்தை வச்சு, அதாவது எந்தெந்த வயசுல எந்தெந்த பாக்கியம் கிடைக்குது, எந்தெந்த வயசுல எந்தெந்த பாக்கியம் உங்களுக்கு தடுக்கப்படுது, எந்தெந்த வயசுல எந்தெந்த பாக்கியம் உங்களுக்கு வந்து தவிர்க்கப்படுது, அந்த பாக்கியமே இல்லாமல் இருக்கும் இல்லையா? சில பேருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாத ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு கொடுமையான விஷயம். இன்னும் சில பேருக்கு திருமண வயசு வந்த கூட திருமணம் ஆகாமல் இருக்குங்கிறது இன்னொரு பிரச்சனை. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் தெய்வ சன்னதியில அர்ச்சனை பண்ணுனா கூட தீராத பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு மேல கர்ஜனையோடு வளம் பெறக்கூடிய பாக்கியங்களும் இதே 9ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறது அதை விட ஆழமான உண்மையா இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய மூதாதையர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சொத்து சேர்த்து வச்சிருக்காங்களா, உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை புண்ணியங்களை சேர்த்து வச்சிருக்காங்களா அல்லது பாவங்களை சேர்த்து வச்சிருக்கிறாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக 9ஆம் இடம் வந்துட்டு இருக்குது. அப்பா வழி சொந்தங்கள் மூலமாக தப்பு வராமல் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமாங்கிற விஷயத்தை வந்து தத்துருவமாக தெரிந்து கொள்ள இடமாக இந்த 9ஆம் இடம் வந்துட்டு இருக்குது. ஆக 9ஆம் இடத்தை வச்சு இந்த மாதிரி பல்வேறு விதமான பாக்கியங்களை, படிப்பு அப்படிங்கிறது குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில பிழைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பிழைப்பு சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை உயிரோட்டமாக தெரிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த 9ஆம் இடம் வந்துட்டு இருக்குது. இது மட்டுமல்ல, இந்த 9ஆம் இடத்துல வந்து எல்லோருக்குமே எல்லா பாக்கியங்களும் கிடைச்சிறதில்லை. ஒரு சில பேருக்கு ஒரு சில பாக்கியங்கள் தடுக்கப்படுது அல்லது தாமதப்படுத்தப்படுது அல்லது தவிர்க்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி தவிர்க்கப்பட்ட பாக்கியங்களை கூட நம்ம வழிபாடுகள் மூலமாக வரவழைக்கக்கூடிய அம்சங்களை யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.